சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். எந்த ஒரு கடினமான விஷயத்தையுமே துணிச்சலாக செயல்படுத்தக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் உங்களால் மட்டும்தான் அப்படி செய்யவே முடியும். துணிச்சலாக எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுத்துவீங்க. உங்களோட நடை உடை பாவனையிலையுமே ஒருவித கம்பீரம் இருக்கும். இந்த அசாத்தியமான செயல்களை எளிமையாக செய்யக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்கள் அன்பு வைக்கிறதுல வல்லவர்களாக இருப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முடியாது அப்படிங்கிற விஷயம் இருக்கவே இருக்காது. நீங்கள் நினச்ச விஷயத்த நினச்ச மாதிரி முடிக்கணும் அப்படின்னு ரொம்பவுமே கடுமையாக கூட உழைக்கக்கூடிய நபர்களாக சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிப்பதற்கு எந்த அளவிற்குமே போவதற்கு தயங்கவே மாட்டீங்க. உதவி அப்படின்னா உடனே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. யாருக்கிட்டையும் நீங்கள் போய் உதவின்னு கேட்டு நிற்க மாட்டீங்க. பண விஷயத்துலையுமே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. எல்லாருக்குமே உதவி செய்வீங்க, கடன் கொடுப்பீங்க. ஆனால் நீங்கள் போய் உதவி பெறுவதோ கடன் வாங்குறதோ விரும்ப மாட்டீங்க. இந்த ஒரு விஷயம் நிறைய வித அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கிட்டையுமே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு தான். கடன் அப்படியே திரும்ப வாங்கிட்டாலுமே அதை சீக்கிரம் கொடுத்துடணும் அப்படின்னு கவனமாக உங்களோட பணிகள் இருப்பீங்க. கடனையுமே சீக்கிரமாக கொடுத்துருவீங்க. யாருமே எங்கேயுமே நம்மள ஒரு சொல் சொல்லிடக்கூடாது, ஒரு பார்வை கூட நம்ம மேலே தப்பாக விழக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துல யாருமே உங்களை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு கவனமாக எல்லா விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே போல தான் மற்றவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலுமே அதுக்கு சரியான தீர்வு கொடுக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைன்னு இருந்தா முதல்ல உங்களை தான் வந்து அறிவுரை கேட்பாங்க. இது என்ன பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு. நீங்கள் சொல்றதை அவங்க தயங்காமல் செய்வாங்க. அவங்களோட வாழ்க்கையில எல்லாமே முன்னேற்றம் வரும். ஆனால் நிறைய விஷயத்துல இந்த சிம்மராசி அன்பர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த கோபத்தை மட்டும் குறைச்சிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த கோபத்தை மட்டும் நீங்க குறைச்சிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை எல்லாமே உங்களோட வாழ்க்கையில பெற முடியும். இந்த கோபம் உங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நெருங்கியவங்களுமே இந்த கோபத்தால உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. நீங்க செஞ்ச நன்மைகளை யாருமே பெருசா சொல்ல மாட்டாங்க. ஆனா கோவப்பட்ட விஷயத்த அதை பெருசு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கோபத்தை குறைச்சிக்கோங்க. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் அமைதியா நீங்க சொல்றது சரிதான், அதை அவங்களுக்கு புரிய வைக்கிறதுல கவனமா இருங்க. கோபத்தை தவிர்த்தாலே சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நல்ல நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். பிரிஞ்சு போனவங்களுமே உங்களை வந்து சேருவாங்க. மற்றவங்களோட உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க அந்த விஷயத்துல அப்படியே உறுதுணையா உறுதியாக இருங்க. எல்லாமே நல்லது நடக்கும். மற்றவங்களோட வாழ்க்கையிலுமே நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை தீர என்ன செய்யணும், இந்த மாதத்தின் கிரகநிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரகநிலைகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை மட்டும் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சூரிய பகவான் உங்களோட ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமையில நவ கிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானையும் திங்கட்கிழமையில சிவபெருமானையும் சிம்மராசி அன்பர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே தடைகள் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை வரும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னும், சூரிய பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சூரிய பகவானே போற்றி அப்படின்னும் இந்த மந்திரத்தை மறக்காம மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இறைவனோட பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதற்கு சரியான இடத்துல தீர்வு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், அனைத்து வித சந்தேகங்களுமே எளிய முறையில் நீங்கள் தீர்த்து கொள்ள முடியும். அந்த கடினமான விஷயத்தையுமே துணிச்சலாக செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி கிரக நிலை இருக்குது, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில மேன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்ன, எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். நவ கிரகத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது சில ராசிகளுக்கு சுப பலனையும் அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில் இந்த மாதம் கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்கு, இதன் மூலம் என்ன பலன்கள் உருவாகும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும் அப்படின்னு பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகளை ஆராய்ச்சி பார்க்கும் பொழுது இந்த மாதம் மிகவும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டம். எப்படின்னா நீங்க அஷ்டம சனியை பத்தி கவலைப்பட தேவையே இல்லை. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் இப்போ அமர்ந்திருக்கிறதுனால இந்த மாதம் மிகவும் ஒரு நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. புதிய வீடு, புதிய கார், அது மட்டும் இல்லாமல் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குறது, ஏன் மொபைல் ஃபோன் கூட புதுசாக வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த மாதம் உருவாகியிருக்கு. சொல்லப்போனால் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். தொழில் வியாபாரத்தில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. புதிய வாய்ப்புகள் வந்து சேருமா அப்படின்னு பார்த்தா கட்டாயம் நிறைய வகையில் நிறைய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட வேலையில நீங்க அடுத்து என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் அப்படின்னு சிந்திச்சு செயல்பட போறீங்க. உங்களோட ராசிக்கு செவ்வாய் மற்றும் கேது அமர்ந்திருக்கிறதுனால உடல் நிலையில வேணா அவ்வப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலுமே அதை நீங்க சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தைரியம் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். எந்த பிரச்சனை வந்தாலுமே சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகரிக்கும். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் குருவும் உங்களுடைய ராசிநாதனும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது.
இந்த ஒரு பாக்கியம் அனைத்து வித சௌகரியத்தையுமே கொடுக்கும். எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். சொல்லப்போனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், தொழிலில் நல்ல மாற்றம், வேறு இடத்திற்கு குடி போகிறது, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கிறது. ரொம்ப நாளாக பெண் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சரியான வரன் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்குமே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பு கொடுத்துருக்கு. இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கணும். தொழிலை எப்படி விரிவாக்கம் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு செயல்படுங்க. திருமண முயற்சியில் இருக்கிறவங்க இப்போ கரெக்டாக ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நல்ல வரன் கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருந்தவங்களுமே அதற்கான மருத்துவம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போ நீங்கள் சரியாக எடுத்துக்கோங்க. கட்டாயம் முருகனின் அருளால் சிம்மராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்தடையக்கூடிய கிரக அமைப்புகள் இப்போ இருக்கிறதுனால உங்களுக்கு கட்டாயமாக நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். எந்த விஷயத்திலுமே வாக்குவாதம் மட்டும் செய்யாதீங்க. அதுவும் பண விஷயத்துல ரொம்பவுமே எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. தேவையில்லாத எதிர்ப்புகளை தவிர்த்துக்கோங்க. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வர மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுங்க. தேவையில்லாம வாக்குவாதம் செய்யாதீங்க. உங்களோட வீட்டுக்குள்ளேயுமே வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். மற்றவங்க ஏதாவது கோபப்படுறபடி பேசினா கூட நீங்கள் அமைதியாக விட்டுட்டு வந்துடுங்க. அப்போதான் நல்லது. உங்களோட வீட்லேயுமே சந்தோஷம் அதிகரிக்கும். இல்லைன்னா சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். மனசில் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா வித கோபத்தையுமே வெளிக்காட்டாதீங்க. மனசில் இருக்கிறத அப்படியே சொல்கிறத தவிர்க்கிறது, நிதானமாக செயல்படுறது நல்லது. பொதுவாக விட்டு கொடுத்து போங்க, இது ரொம்பவுமே நல்லது. தேவையில்லாத விஷயங்களை மற்றவங்க கிட்ட பேசாதீங்க. உங்களோட கருத்துக்களை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. அதுவுமே பல பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுத்துரும். இந்த விஷயத்தில் எல்லாமே நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் நன்மைகளை பெற முடியும். பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. நிறைய யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த அமைப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எதிர்காலத்திற்கான முன்னேற்றத்தை நீங்கள் இப்போ பெற முடியும். வருமானம் அதிகரிக்கும், லாபம் வரும். அந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க. சண்டை சச்சரவுகள், கோபம் இது எல்லாமே தவிர்த்தால் ரொம்பவுமே நல்லது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உடனுக்குடன் கிடைக்கும். தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொழில் சார்ந்த விஷயத்துல நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். இதன் மூலம் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் வந்து சேரும். குல தெய்வத்தின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடை குடும்பத்தோடு நீங்க நிறைவேற்றிடுவாங்க, நல்லது நடக்கும். சனி அஷ்டமத்துல இருந்தாலுமே இந்த மாதம் சனி பகவானால் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான யோகம் உங்களோட குலதெய்வம் கொடுக்கும். உங்களோட குலதெய்வ வழிபாடு ரொம்பவுமே நல்லது. உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களோட குலதெய்வத்தின் அருளால் நல்ல ஒரு ராஜயோகம் உங்களுக்கு உண்டாகட்டும். உடல்நிலையில் உண்டாகும் பாதிப்பு நீங்கி நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு சிறப்போடு வாழ்வீங்க. அதே போல அறுபது வயது தாண்டியவங்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இதயம் சார்ந்த பிரச்சனை, மூச்சு விடுறதுல பிரச்சனை, வேர்த்து கொட்டுவது, இந்த மாதிரியான பிரச்சனை வரும். வந்துச்சுன்னா இந்த உடல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு பெற மருத்துவரை அணுகுங்க.
சாப்பாடு விஷயத்துலையும் தூக்கத்துலையுமே நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சூரிய காயத்ரி மந்திரம் கேட்பது நல்லது. அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். அதே போல் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து கொள்வது நல்ல பயன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா சிவப்பு நிறம் உங்களுக்கு உரிய நிறம். இந்த ஒரு நிற ஆடை அணியிறதுமே உங்களுக்கு நிறைய நேர்மறை சக்திகளை கொடுக்கும். நீங்கள் நினைச்ச விஷயங்கள் உடனடியாக நடக்க நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்கள் எல்லா விஷயத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய யோகம் இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் சிறப்பான முன்னேற்றத்தையுமே பெற முடியும். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சிம்மராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கே நன்றி நேயர்களே.